ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ என்னென்னா, நேற்று வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் வந்தது. ஸோ நான் ஆல்ரெடி group two prelims எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கமெண்டில் கேட்டிங்க என்னக்கா ஆச்சு ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிசல்ட் வந்து நல்ல விதமாக தான் வந்திருக்கு. நான் எதிர்பார்த்தது தான். நான் வந்து group two prelims எழுதிட்டு வந்ததுக்கப்புறமே வந்து உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ப்ரிலிம்ஸ் வந்து எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. தமிழ் மேக்ஸ் வந்து ஈஸியாக தான் இருந்தது. மேக்ஸில் நான் டுவெண்ட்டி த்ரீ போட்டேன், தமிழ் நைன்ட்டி சம்திங் போட்டேன், நைன்ட்டி தான் போட்டேன் நினைக்கிறேன். ஜிஎஸ் மட்டும் கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கூட நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன ஏலியனா, எங்களுக்குலாம் கஷ்டமாக இருந்தது, இது ஈஸியாக இருக்குன்னு சொல்கிற நீங்கள் ஏலியனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு தான் எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க. ஸோ எனக்குமே ஜிஎஸ் தான் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி தமிழ் மேக்ஸ் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. மே குரூப் ஃபோரை விட மேக்ஸ் இதில் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் யாரும் நம்பலை, இல்லை இதெல்லாம் உருட்டு, கண்டிப்பாக ஈஸியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொன்னீங்க. சில பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்டில். ஸோ இல்லை, நான் வந்து மேக்ஸில் டுவெண்ட்டி த்ரீ தான் போட்டிருந்தேன். அதே போல் தமிழ்லேயும் நைன்ட்டி போட்டிருந்தேன். ஒரு பத்து மார்க் ஏன் தமிழில் போச்சு அப்படின்னா சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் அதுதான் கஷ்டமாக இருந்தது. நல்லா தான் பண்ணியிருந்தேன். நான் அன்னைக்கு வந்த உடனே நம்ம ப்ரைவேட் ஆன்சர் கீ பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வந்தது. சரி, ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வந்திருக்கு, நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கவர்மெண்ட் கீ வரும்போது ஒரு ரெண்டு கொஸ்டின், ஒரு அஞ்சு கொஸ்டின் கம்மியாக தான் வந்துச்சு. ஒன் ஃபார்ட்டி எயிட் தான் வந்தது. அப்போது எனக்கு எப்பவும் எனக்கு குரூப் டூ ஏல கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு எங்கேயுமே சேர்றதுக்கு விருப்பம் இல்லை. மேபி அது போன டைம் அந்த மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. அதான் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கிடைக்காம இருந்தாங்க. போன டைம் படித்தாங்க, அதாவது ஃபீஸ் கட்டி மெயின்ஸுக்கு ஜாயின் பண்ணாங்க. பட் ரிசல்ட் வரும்போது அவங்களுக்கு வராமல் போயிடுச்சு. அதனால பணம் கட்டின பணமெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி, அந்த மாதிரி ஆயிரத்துக்கு சான்சஸ் இருக்குது, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எந்த அகாடமிலையும் ஜாயின் பண்ணாமல் இருந்தேன். ரிசல்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நேற்று ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட்டில் என்னோட நம்பர் வந்து குரூப் டூவில் வரல, குரூப் டூ ஏல வந்திருக்கு. நான் காட்டு காட்டுறேன் பாருங்கள், அதையும் பாருங்கள்.
இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர். என்னோடய நம்பர் இந்த லிஸ்ட்டில் வர்றதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். பெரிய விஷயந்தான். நம்ம பாஸ் பண்ணுறது பாஸ் பண்ணாத அடுத்த விஷயம், பட் இதுவே பெரிய விஷயம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து என்னோடய கொஷின் பேப்பர். கொஷின் பேப்பரில் இருக்கிற நம்பர் தான் அங்கே வந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
நேற்று வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்கு. நான் வந்து அப்போது எப்பவுமே ஆன்லைனில் இருந்துகிட்டே தான் இருப்பேன். ஆனால் அப்போன்னு பார்த்து மான் கராத்தே படம் கிளைமேக்ஸ் சீன் பார்த்துட்டு இருந்தோம், இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆறரை ஆறரை வரைக்கும் நான் எதுவுமே என்னோடய குரூப், நான் தான் குரூப் நம்ம ரன் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக குரூப் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அந்த குரூப்பில் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணிட்டாங்க ஒரு ஹாஃப் அன் அவர். ஏன்னா நான் ரிசல்ட் பார்த்த உடனே அந்த குரூப்பில் விட்டுருவேன். அது பாஸாக இருந்தாலும் பாஸ் இல்லாமல் இருந்தாலும் அதில் கொடுத்துருவேன். ஸோ அதனால் இன்னும் அந்த அக்கா பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் ஃபோன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அப்படியா ரிசல்ட் வந்திருக்கா, ஐயோ நான் கிளைமேக்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த பாக்ஸிங் சீன் பார்த்துட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ரிசல்ட் பார்த்தோம்.
ரிசல்ட் பார்த்தோன்னா அது குரூப் டூவா குரூப் டூ ஏவானா அப்படி தனித்தனியாக விட்டுருந்தாங்க. அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல. மொத்தமாக ரெண்டு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. அதில் எதில் ஒன்றில் போய் பார்த்தேன், அதில் என் நம்பர் இருந்தது. அதே ஒரு சந்தோஷம், நம்ம நம்பர் இருக்குது, நம்ம குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குரூப்பில் எல்லாமே போட்டுட்டேன், என்னோட நம்பர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இன்னொரு சிஸ்டர் கேட்டாங்க, குரூப் டூலையா டூ ஏலையான்னு பாருங்கன்னு. ஐயோ அப்படி ஒரு விஷயமா இருக்கா, இதை நான் கவனிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் பார்த்தா குரூப் டூக்கு தனியாக குரூப் டூ ஏக்கு தனியாக விட்டுருந்தாங்க. அப்போ தான் குரூப் டூவில் போய் நான் என்னோட நம்பர் தேடினா கிடைக்கல. அப்புறம் குரூப் டூ ஏல தான் என்னோட நம்பர் இருந்திருக்குது. ஸோ குரூப் டூ ஏ ப்ரிலிம்ஸில் தான் என்னோட நம்பர் வந்திருந்தது. அதுதான் கிளியர் பண்ணியிருக்கிறேன். குரூப் டூ வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போட்டவங்க கிளியர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு சரியாக தெரியல. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நான் குரூப் டூக்கு எலிஜிபிள் கிடையாது. அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, அதாவது இது மாதிரி எழுதுவாங்கல்ல, எழுதுகிற டைப்புக்கு நான் வந்து என்ன சொல்கிறது எலிஜிபிள் கிடையாது. நான் குரூப் டூ ஏ ஷேட் பண்ணுவாங்க, இப்போ குரூப் ஃபோர் ஷேட் பண்ணுற மாதிரி ஷேட் பண்ணுவாங்க, அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்பாங்க, அதுக்கு நான் எலிஜிபிள். ஸோ ரெண்டுமே ஒரே ஆஃபீஸர் தான். அதை வந்து கிரேட் அதிகம், இது அதை விட கிரேட் கம்மி. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இதில் நம்ம ஜாப் வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்தில் ப்ரொமோஷன் கிடச்சி அந்த ஜாப்புக்கு போயிடலாம். ஸோ அப்படி தான். பட் இதில் இருக்கிற என்ன ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணதுங்கிறது, இதுக்கு பாஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ எனக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இருந்தாலும் இன்னும் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, போன வருஷம் சிக்ஸ் தௌசண்ட் வேக்கண்ட் வந்தது, இந்த வருஷம் வெறும் டூ தௌசண்ட் வேக்கண்ட் தான். இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், இருந்தாலும் நிறையா இன்க்ரீஸ் ஆகாது. ஒரு சம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஓவரால் தமிழ்நாடு வெறும் மூணாயிரம் வேக்கண்ட் தான். சரி, ரெண்டாயிரம் இப்போ இருக்கிறத வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்னு வச்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் படி பிரித்தாங்க அப்படின்னா ஒரு கம்யூனிட்டி, ஒரு கேஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு கேஸ்ட்டுக்கு இப்போ என்னோடது வந்து பார்த்தி என்னோட கேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐநூறு தான், ஐநூறு பேரில் தான் ஓவரால் தமிழ்நாடுல ஐநூறு பேருக்குள்ளே நான் வரணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் வருவாங்க. இங்கிலீஷ் மீடியம் வந்து சரி, இங்கிலீஷ் மீடியக்கும் இதுக்கும் ஒரே கொஷின் தான் வரும். சரி, அது கூட விட்டுருங்க. பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்டிஎம் வருவாங்க. பிஎஸ்டிஎம்னா டிகிரி முடித்தவங்க தமிழ் மீடியம், டிகிரி தமிழ் மீடியம் படித்தவங்க, நான் தமிழ் மீடியம் தமிழ் வழி சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருப்பாங்க. நாங்கள் ஆல்ரெடி ப்ளஸ் டூ வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தவங்க, பட் நாங்கள் அதுக்கு எலிஜிபிள் ஆக மாட்டோம். இது டிகிரி லெவல் எக்ஸாம்னால டிகிரி முடித்தவங்க தமிழ் வழியில் படித்தவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்போது அந்த ஐநூறு பேரில் அந்த தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வரும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வரும். அதுலேயும் ஏஜ் இருக்குது, சீனியாரிட்டி இருக்குது, அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து போட்டி போடணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் பேர் எடுத்திருப்பாங்க. ஸோ அதில் நான் ஒரு ஆளாக வந்துட்டேன். ஆனால் அந்த நான் இன்னொரு மெயின் எக்ஸாம் ஒன்று எழுதணும். அதுவுமே ரெண்டு எக்ஸாம், எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அது ரெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன், ரெண்டாம் தேதியா எட்டாம் தேதியான்னு தெரியல, அதுவும் விட்டுருந்தாங்க, அது சரியாக பார்க்கல. ரெண்டாம் தேதி ஒன்று எட்டாம் தேதி ஒன்று நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று வரும். அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நம்ம பாஸ் பண்ணாதான் அடுத்த மெயின் எக்ஸாம் பேப்பரே நம்மளுக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் டெஸ்ட்டு, அதுக்கு நம்ம எழுதணும். ஸோ அந்த டெஸ்ட்டு நம்ம எழுதும் போது இந்த ஐநூறு பேருக்குள்ளே நம்ம வரணும். கண்டிப்பாக வரலாம், முயற்சி பண்ணால் வரலாம். ஸோ அதுக்கான முயற்சி நான் பண்ணுவேன். நீங்கள் கிளாஸ் மறுபடியும் ஜாயின் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இது நான் இன்னும் யோசிக்கல. ஏன்னா எனக்கு நிறைய நிறைய சூழ்நிலைகள் இருக்குது. தம்பி பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் நான் அடுத்து குரூப் ஃபோருக்கு நான் பார்த்துட்ருக்கேன், குரூப் ஃபோருக்கு கிளாஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் படிப்பேன். பட் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னா அப்படிங்கிறத நான் இன்னும் முடிவு பண்ணலை. ஆனால் படிப்பேன், முழு முயற்சி போட்டு நான் படிப்பேன். ஏன்னா prelims பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். அதை படிச்சிருக்கோம். நம்ம அடுத்த நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இப்போ நான் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின் போட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் ஃபீல் பண்ணேன், இன்னும் அஞ்சு மார்க் நம்ம எடுத்தால் நம்ம இதிலே கிளியர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு கடவுள் வந்து நீ அதில் ஃபீல் பண்ணாதான் உனக்கு பெரிய கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால நான் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவேன். ஸோ முழு முயற்சி நம்ம கொடுக்கலாம், கொடுக்கணும். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ நம்மளுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கடவுள் வந்து தடுக்கிறார் அப்படின்னா அடுத்து பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் எனக்கு நான் குரூப் ஃபோரில் என்னால் பிடிக்க முடியாத குரூப் டூவில் ப்ரிலிம்ஸில் பிடிச்சிருக்கிறேன். ஸோ இது மெயின்ஸில் பிடிக்கணும். அப்படி அப்பவும் நம்ம வந்து துவண்டு போகக்கூடாது. மேபி அதில் நம்மளுக்கு கடவுள் கொடுக்கலனாலும் நம்ம துவண்டு போயிடக்கூடாது. அடுத்து ஒரு பெரிய விஷயம் நம்மளுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பாசிட்டிவாக தான் நினைக்கணும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எல்லாரும் வந்து நம்மளை எதிர்ப்பாங்க. ஸோ அந்த எதிர்ப்பெல்லாம் எதிர்த்துட்டு அவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. நம்ம அந்த எதிர்ப்பை வாங்கிட்டு நம்ம மேலே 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 போகணும். ஸோ அந்த ஒரு முடிவில் தான் நான் இருக்கேன். எனக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது, மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நிறைய பாதிப்புகள் நான் அடைஞ்சிட்டு தான் இருக்கேன். அதாவது நம்மளை எதிர்க்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்ம அடிக்கிறது நம்ம கல்வியால் தான் அடிக்க முடியும். கண்டிப்பாக நான் அந்த கல்வியால் அவங்கள அடிப்பேன். வேற என்னால் பணத்தால் அடிக்க முடியாது, உடல் பலத்தால் அடிக்க முடியாது. நான் அடிக்கிறது நான் நான் படித்த படிப்பால் மட்டும்தான் அடிக்க முடியும். ஸோ எல்லாருக்கும் அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எல்லாருமே படிப்பால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். படிப்பு ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வாழ்க்கையில் பெரிய ஆளாக்கும். இது அதனால தான் காமராஜர் ஐயா அவர்களே நான் படிக்கல, ஆனால் படிப்பு ஒன்று தான் நம்ம நாட்டை முன்னேற்றும், நம்ம மக்களை முன்னேற்றம்னு சொல்லிட்டு எல்லாரையும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல் ஓப்பன் ரீ ஓப்பன் பண்ண வச்சாரு. ஸோ அதனால் படிப்பு மட்டும்தான் நம்மளை வாழ்க்கையில் முன்னேற்றும், கை கொடுக்கும். ஸோ அதனால் நான் படிப்பேன். அப்புறம் எனக்கு ப்ரே பண்ண எல்லாருக்கும், எனக்காக ப்ரே பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுங்கன்னு சொன்னீங்க, கண்டிப்பாக போடலாம். பார்த்தீங்களா இப்போ எனக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கில் என்னால் வீடியோ போட முடியல. நான் வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் என்னால் வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக என்னோட இலக்கை நான் ஒரு நாள் அடைவேன். அன்னைக்கு வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட சந்தோஷமாக பேசுவேன். பாய், thank you.